ஓம் சக்தி. நீலகிரி மாவட்டம் கூடலூர் கோலப்பள்ளி கிராமத்தைச் சார்ந்த சிவகுமார் மகேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு தற்சமயம் சித்திரை மாதம் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை 9வது மாதம் கரு தங்கியிருக்குன்னு சொல்லி வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இவங்க குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுகப்பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நீங்கள் மக்கள்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? அழுகாதம்மா. நீங்கள் நம்பிக்கையோடு வந்தீங்க. வந்த அதே மாதமே கும்பப்பள்ளி சாப்பிட்ட அதே மாதமே உங்களுக்கு நிலையான சந்தோஷத்தை அம்மா கொடுத்துருக்காங்க. யாராலையும் கொடுக்க முடியாத சந்தோஷம். நீங்கள் லட்சக்கணக்கில் செலவழிச்சாலும் கொடுக்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை அம்மா உங்களுக்கு உடனே அள்ளி கொடுத்துருக்கா. கவலைப்படாதீங்க, உங்கள் கண்ணீருக்கு மனம் இறங்கி கொடுத்துருக்கா. மக்கள்கிட்ட ஏதாவது சொல்ல விருப்பப்பட்டால் சொல்லுங்க.
எனக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆச்சுங்க. நான் என்ன ஹாஸ்பிட்டலையும் போயிட்டு என்ன பார்த்தேங்க. ஒரே வாட்டி தான் வந்தேன். வந்துட்டு சாமிகிட்ட பிரசாதம் வாங்கி சாப்பிட்டேங்க. அது அந்த மாதமே எனக்கு கரு தங்கி இந்த அம்மா எனக்கு ஒரு நல்ல வாழ்வு காட்டினாங்க. எல்லோரும் வாங்க இந்த கோயிலுக்கு, நல்லதே நடக்கும்.
இதே போல் உயிருள்ள வரைக்கும் உன்னை நாங்கள் மறக்க மாட்டோமா, உனக்கு காலுக்கு அடிபணிஞ்சு இருப்போம் அப்படின்னு சொல்லி மனதார உருகி நின்றுட்டு இருக்காங்க கணவன் மனைவி இருவரும். இந்த சந்தோஷத்தை யாராலையும் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு இப்போ லட்ச ரூபா கொடுத்தா சந்தோஷப்பட்டிருப்பாங்களா? கோடி ரூபா கொடுத்தா சந்தோஷப்பட்டிருப்பாங்களா? 8 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு வந்த அதே மாசமே அம்மா பொக்கிஷத்தை அள்ளி கொடுத்துருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியா நிற்கின்ற பக்தர்களை நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இந்த சேலத்து மகமாயோட அதிசயத்தை அற்புதத்தையும். ஓம் சக்தி பராசக்தி.